லட்சுமி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஏகாதசி விரதம். ஸோ ஜூலை பதினாறாம் தேதி அன்றைக்கி ஏகாதசி விரதம் இது வருதுங்க. ஸோ அது எப்படி கடைபிடிக்குது? ஸோ ஏகாதசி வந்து எப்போ வேணால் ஆரம்பிக்கலாங்க. இது வந்து எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ஜூ ஜூலை பதினஞ்சாம் தேதி நைட்டே பிறக்குது, ஒரு பத்து மணி வாக்கில் பிறந்துடும். அதுக்கப்புறம் அந்த பதினாறாம் தேதி அன்றைக்கி ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம கடைபிடிக்கிறது காலையிலேருந்தாங்க கடைபிடிக்கணும் ஏகாதசி. ஏன்னா அது நைட்டெல்லாம் வந்து கவுண்டிங்கில் வராது. ஸோ நீங்கள் அது ஏகாதசிக்கு முந்தின திதியான தசமி அன்றைக்கி லைட்டாக டிஃபன் சாப்பிட்டுக்கணும். நிறைய இந்த ஆயில் ஐட்டம், ஹெவி ஃபுட் எதுவும் எடுத்துக்காதீங்க. ஸோ கொஞ்சம் லைட் ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்து காலையில் வந்து ஏகாதசி விரதம் தொடங்கணுங்க. ஸோ தொடங்கும்போது நாராயணன்னு நினச்சிக்கணுங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயண உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஜபம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவரை நினச்சிக்கிட்டு அந்த இந்த விரதத்தை நல்லபடியாக முடிக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வேண்டிக்கிங்க. இதுதான் முறை. ஸோ இந்த மாதிரி வேண்டிக்கும் போது அற்புத அற்புதமான பலன். அது மட்டும் இல்லாமல் முத நாளே வந்து என்ன பண்ணணும்னா இந்த துளசி இருக்கு இல்லைங்களா, ஏன்னா வந்து ஏகாதசி அன்னைக்கு துளசி பறிக்கக்கூடாதுங்க. அதனால் நீங்கள் முத நாளே வந்து அந்த துளசி இலைகள்லாம் எடுத்துகிட்டு ஒரு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் வந்து ஏகாதசி ஸ்டார்ட் பண்ணும்போது துளசி தீர்த்தம் எவ்வளோனா சாப்பிட்லாங்க. ஸோ துளசி தீர்த்தம் சாப்பிடும்போது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு விஷயங்களை கொடுக்கும். ஸோ இது பண்ணணுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த விரதம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஒரு அதாவது தண்ணி குடிக்கலாங்க, அது துளசி தீர்த்தமாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா நார்மல் வாட்டர். ஏன்னா இன்றைக்கி நம்ம ஓடிட்டு இருக்கோம், ஒவ்வொரு வேலைகள்னு ஓடிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஒரு பாட்டில் வந்து துளசி தீர்த்தம் வச்சுக்கலாம், வச்சு குடிச்சிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா அது தீர்ந்துருச்சு சார், நான் வேலையில் வெளியில் இருக்கேன்னா வெளியில் தண்ணி வாங்கி குடிச்சிக்கலாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. மற்றபடி ஃபுட் எதுவும் எடுத்துக்காதீங்க. ஃபுட்டு எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஃபுட்டு எடுத்துக்காமல் இருக்கும்போது என்னென்னலாம் விஷயங்கள் நடக்கும்னா, வீ அந்த உங்களுக்கு பசிங்கிறது வந்து தெரியுங்க. பயங்கரமான ஒரு பசி வருங்க. அப்படியே பத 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 பதன்னு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு நெருப்பு எரியிறது வந்து நம்ம உணர முடியும். ஸோ இது வந்து வள்ளலார் வந்து சொன்னது நல்ல ஞாபகத்துக்கு வருதுங்க. அவர் சொன்னார், வயிற்றுக்கு வந்து அந்த நெருப்பு, பசிங்கின்ற நெருப்பு அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் உணர்வீங்க இந்த ஏகாதசி விரதத்தில். அது வந்து ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். எந்த மாதிரி பலன்கள் கொடுக்குன்னா, இது வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு இறைவனை நம்பி நீங்கள் வந்து அப்படியே மெடிடேட் பண்ணிக்கிட்டு இறைவா அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அந்த இறைவனுடைய வந்து அந்த சக்கரம், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா விஷ்ணுவின் சக்கரம் வந்து உங்களை காப்பாற்றுற மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஒரு ஒரு பாதுகாப்பாக இருக்குங்கிறது வந்து நீதிங்க. இது வந்து பழங்கதை, ஓகேங்களா. ஸோ விஷ்ணுவின் சக்கரம் இருக்கும்போது யாரும் பக்கத்தில் விரோதிகளோ யாருமே வர முடியாதுங்கிறது வந்து நியதியாக இருந்தாலும் நம்ம இப்போது இருக்கிற கண்டிஷன்ஸில் பார்க்கும்போது நீங்கள் இது பண்ணுறனால வந்து உங்களுக்கு உடம்புல இருக்கிற அத்தனை கழிவுகளும் வெளியேறுங்க. இது எப்படி வெளியேறும்னா, நீங்கள் வந்து அந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட எவ்வளோ நாள் வந்து நல்லா ஃபுல்லாக அந்த பதினஞ்சு நாட்களில் பார்த்தீங்கன்னா பதினாலு நாள்னு வச்சுக்கோமே, அந்த பதினாலு நாள் வந்து கண்டதையும் சாப்பிட்ருப்போம். ஸோ இதெல்லாம் உள்ளே தேங்கி இருக்குங்க, எல்லாம் ஸ்டக்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆகும். முதல்ல பசி எடுக்கும்போது அந்த ஆசிட் மாதிரி ஒன்று சுரக்குங்க. என்ன நடக்கும்னு சார் சயின்டிஃபிக்காகவே சொல்லிடுறேன். ஒரு ஆசிட் மாதிரி ஒன்று வந்து வயிற்றில் சுரக்கும். அது வந்து இது சாப்பாடு இருக்கிற ஏரியா வந்து இருக்குன்னா டக்கு டக்கு டக்குன்னு சாப்பாடை வந்து ரெடி பண்ணுங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் விரதம் இருக்கும்போது என்ன பண்ணால் அந்த ஆசிட் ஃபார்ம் ஆகி உள்ளே வருங்க. உள்ளே வந்து பார்க்கும், சாப்பாடு இல்லைன்னு அப்படியே தேடுங்க. தேடும்போது அந்த மீதி இந்த கழிவுகள் அது இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கிளியர் பண்ணுங்க. அதெல்லாம் கிளியர் பண்ணி உங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த பைப் லைன்ஸ் எல்லாம் ஃப்ரீ ஆகும். நீங்கள் அடுத்த நாள் மோஷன் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பாக வருங்க. அது ஒரு பயங்கரமாக இருக்கும். நீங்கள் நம்ம வயிற்றில் இவ்வளோ அழுக்கு இருக்குங்கிறத வந்து நீங்கள் கூட நினச்சி பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ அழுக்குகள், அவ்வளோ ஒரு கசடுகள்லாம் வரும். இதை வந்து நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்க்கும்போது அற்புதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த விரதம் வந்து கண்டினியூவாக இருக்கணுங்க. ஸோ கண்டினியூவாக இருக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி சூப்பராக இருக்கும். பிளட் பியூரிஃபை ஆகுங்க, பிளட் பியூரிஃபை ஆகும். இதெல்லாம் வந்து சயின்டிஃபிக்லி ப்ரூவன். நீங்கள் வந்து கூகுளில் கூட பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன மாதிரி இருக்கும்னு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இந்த சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் வந்து இந்த விரதம் வந்து இருக்காதீங்கன்னு சொல்லலை, இருங்க. ஆனால் பழங்களை மட்டும் சாப்பிட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த மெடிசின்ஸ் சாப்பிட்றவங்களுக்கு வந்து வெறுமனே வந்து மெடிசின்ஸ் சாப்பிடும்போது நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரும். அதனால் வந்து தயவு செய்து வந்து பழங்களை நிறைய பழங்களை சாப்பிட்டுட்டு அந்த விரதம் கடைபிடிங்க. ஏன்னா வயசானவங்க நிறைய பேர் சுகர் ப்ரெஷர் இருக்கவங்க வந்து இதெல்லாம் வந்து நான் நானும் விரதம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு ஹாஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிடுவீங்க. அதனால் பழங்கள் சாப்பிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஃபுட்டை கம்மி பண்ணிங்க, சாப்பாடு சாப்பிட வேண்டாம், வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்டு அன்றைக்கி ஒரு நாள் இருந்து பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் ஜென்ரலாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக எதையுமே சாப்பிடக்கூடாது, எதையுமே சாப்பிடாம அன்றைக்கி ஒரு நாள் இறைவனுக்காக நான் வந்து அர்ப்பணிக்கிறேன் என்னுடைய உணவை அப்படின்னு சொல்லிட்டு வேறு அர்ப்பணித்து பாருங்கள். மற்றவருடைய பசியின் கொடுமை என்னங்கிறத வந்து நீங்கள் உணர முடியுங்க. நமக்கு வந்து ஆண்டவன் வந்து மூணு வேளை சாப்பாடு கொடுத்துருக்கான், நல்ல ஷெல்டர் கொடுத்துருக்கான், இருக்கிறது வீடு கொடுத்துருக்காங்கிற போது அது thank பண்ணணும். நீங்கள் பசியோட கொடுமை என்னன்றதை ஆண்டவன் வந்து உங்களுக்கு உணர்த்துறதுக்காக தான் இந்த ஏகாதசி விரதமும். ஸோ மற்றவருடைய பசியின் கொடுமையை நம்ம உணர முடியும். ஸோ அது ஒரு பெரிய விஷயங்க. ஸோ அதனால் வந்து இதை வந்து கடைபிடிச்சிட்டு வாங்க. இது வந்து அவ்வளோ அற்புதமான பலன்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சக்கரம் வந்து உங்களை காப்பாற்றணும்னா உங்களை பக்கத்தில் வந்து எந்த வித ஒரு கெட்ட சக்தியும் ஒரு துர்சக்தியும் ஒரு கெட்டவர்களோ வந்து நெருங்க முடியாதுங்கிறது தான் இதோட உள்ள அர்த்தமே. ஸோ இதை பண்ணி பாருங்கள். இது வந்து முடிக்கிறது எப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ முடிக்கிறது எப்படின்னா அடுத்த நாள், அதாவது முதல் நாள் வரை எதுவுமே சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் வந்து காலையில் எட்டு மணிக்குள்ளே, ஓகேங்களா, எட்டு மணிக்குள்ளே துவாதசின்னு சொல்லுவோம். ஸோ துவாதசி அன்றைக்கி வந்து அந்த துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு இறைவன்ட்ட வேண்டிக்கணும். ஆண்டவா, நான் இந்த முறை வந்து நல்லபடியாக இந்த விரதத்தை முடித்து கொடுத்தாய், நான் முடிக்கல நீ தான் முடிச்சு கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவனுடைய சரணாகதி அடைஞ்சு இந்த விரதத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன சாப்பிடுவாங்கன்னா பச்சடிங்க. ஸோ பச்சடி, ரசம் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. அகத்திக்கீரை வந்து ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அகத்திக்கீரை வந்து அது சாப்பிடும்போது சில நேரம் பேர் பேருக்கு என்ன ஆகும்னா ஆசிட் மாதிரி ஃபார்ம் ஆகுது இல்லைங்களா, சில புண்கள் இருக்கும், சில கழிவுகள், சில விஷத்தன்மைகள்லாம் இருக்கும் வயிற்றுல. ஸோ அதெல்லாம் ஃபார்மேஷனாக இருக்கும்போது இந்த அகத்திக்கீரை நீங்கள் சாப்பிடும்போது அது ஃபுல்லாக எல்லாத்தையும் தள்ளுங்க. இந்த ஸ்மோக் பண்ணுறாங்க இல்லையா, நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்களாம் வந்து அகத்திக்கீரை சாப்பிட்டு பாருங்கள். அடுத்த நாள் மோஷனில் பார்த்தா அந்த நிக்கோட்டின் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அவ்வளோ கருப்பாக வருங்க நிக்கோட்டின். ஸோ அதெல்லாம் வந்து விஷத்தன்மையை அகற்றக்கூடிய அகத்திக்கீரை. அன்றைக்கி அதை வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இது வந்து ஒரு ப்ராசஸ்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி வந்து ஏகாதசி வருது, ஒரு மாதத்துக்கு ரெண்டு முறை வரும். இது கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா ஒரு மா வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு நாள் நீங்கள் வந்து ஏகாதசி வந்து விரதம் இருந்துருவீங்க. இருபத்தி நாலு நாள் வந்து எவ்வளோ சாப்பிட்ருப்பீங்க, அந்த சாப்பாடாமல் இருக்கிறனால உங்கள் உடம்பு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்கிறத நீங்கள் உணர முடியும். இது கண்டினியூவாக இருப்ப பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக எந்த வியாதியும் நம்மளை நெருங்காது, இறைவனோட அருள் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இது ஏகாதசி விரதம் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி கடைபிடிக்கும் போது இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.